ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் பாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பயிற்சி பலன்கள் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் நான் சொல்ல கூடியது அதாவது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்ட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லையா அதாவது பர்த் ஹாரோஸ்கோப்ல கிரகங்களுடைய பொசிஷன்ஸ் என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலைகள் இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியதும் இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்களும் தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இவ்வளோ நாளா ரெண்டாம் இடத்துல இருந்தாரு இப்போ மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி ஏழாம் இடத்தை இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மையை மட்டும்தான் செய்ய போகுது அதாவது ஏழரை சனியோடைய பாதிப்புகள் இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புகளை மீறியும் குரு உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்களை எல்லாமே கொடுக்க போறாரு ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு பாக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு இவ்வளோ நாளாக உங்களுக்கு நன்மைகள் விஷயம் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள்ல என்னென்னதான் தடை இருந்துச்சோ அந்த தடை எல்லாமே தகர்த்து எரிய போகிறாரு இந்த குரு உங்களுக்கு அதாவது மூணாம் இடம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன பிரயாணங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன முயற்சிகளை குறிக்கக்கூடியது உங்களுடைய முயற்சிக்காக சிறு அலைச்சல்கள்லாம் இருக்கும் அந்த அலைச்சல்களை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டி பலவிதமான பாக்கியங்களும் லாபம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களும் வந்து கொட்டி குவிக்க போறாரு கோடி அப்படின்னு குடிக்கக்கூடிய குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை அப்படிங்கிறது வந்து ராசிக்கு உறுதியாக உண்டு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறாரு அதனால நீங்க என்னென்ன முயற்சிகள்லாம் செய்கிறீங்களோ அத்தனை விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் தான் பதினொன்றாம் இடம்ங்கிறது காரிய வெற்றி எதை தொட்டாலும் வெற்றி தான் நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கை பலன்கள் ஈடேறக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இடத்துல தான் இருக்குதுங்க ஆனா என்ன அப்படின்னா உண்டான முயற்சியும் நீங்க போடணும் ஏன்னா ஸ்தானம்ங்கிறது மூணாம் இடம் சோ அதனால உங்களுக்கு மூணாம் இடத்தையும் நீங்க அதுக்குண்டான விஷயங்களும் செய்யும் போது தானா தேடி வரப்போகுதுங்க பிசினஸ் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட பணம் இல்லைனா கூட பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறதுக்கு இந்த டைம்ல நிறைய பேர் வரக்கூடிய அமைப்புகளை குரு கொடுப்பாரு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறாரு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியம் உங்களுக்கு பார்ட்னர்ஸ் மூலயமா பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்போ பார்ட்னர்ஸ் மூலியமா நல்ல லாபம் உண்டு உங்களுக்கு அதாவது நீங்க பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கும் இது நல்ல டைம் உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்ல டைம் இந்த டைம்ல வந்து ஏழ் சனி இருக்கு அதனால பார்ட்னர் சேர்த்திக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வளர்ச்சி தான் அப்போ பார்ட்னர் போடுறதுனால உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையும் அது மூலியமா நீங்க க்ரோத் ஆவீங்க கண்டிப்பா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போது அதே மாதிரி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கு உங்களுடைய உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் அடிக்கடி வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரயாணங்கள் மேற்கொள்ளணும் இந்த டைம்ல நமக்கு நிறைய அலைச்சல் வருதுன்னு நீங்க நினைக்காதீங்க காசு பணம் வரணும் கோடி கோடியாக நீங்கள் சம்பாதிக்கணும் லட்ச லட்சமா சம்பாதிக்கணும்னா அலைச்சல்கள் அலைந்து தான் தீரணும் ஏன்னா பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே குரு வந்து மூணாம் இடம்னா அலைச்சல் தான் அதுவும் பிரயாணங்கள் தான் பிரயாணங்கள் அலைச்சல்கள் செய்யும் போது நடக்கும் போது வாய்ப்புகளும் தேடி வரும் மட்டும் கவனத்துல வச்சுட்டு செஞ்சுட்டாலே மீன ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை புரட்டி அதாவது நல்ல முறையில அமையக்கூடியது அதாவது பல விஷயங்கள் கோடீஸ்வரனாக நீங்க ஒரு பரம ஏழையாக இருந்தா கூட உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாறக்கூடிய அமைப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து என்னன்னா பிரயாணங்கள் மேற்கொள்றதுன்னு சொல்லியிருக்கேன் ஆனால் நீண்ட தூரமாக நீங்கள் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது நீங்கள் வந்து விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் உங்களுக்கு வந்து உத்தியோக மாற்றம் உறுதியாக உண்டு அந்த உத்தியோக மாற்றம் மூலிமா நீங்கள் அது உங்களுக்கு பிடிக்காத கம்பெனியாக ஃபர்ஸ்ட் போவீங்க ஆனால் அது மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருமானங்கள் ப்ரொமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே கிடச்சிரும் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய சொந்த ஊருக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க உங்களோட சொந்த ஊருக்கே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி உண்டான வாய்ப்புகளை குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க படிக்கக்கூடிய உங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க நல்ல ரேங்க் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்தினாலும் மறதி இந்த மாதிரி வந்துடும் ஏன்னா இந்த ஏழு சனியுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா அதனால் இப்போ குருப்பெயிற்சி வந்து உங்களுக்கு ஞாபகத்திறனை நல்ல ஞானத்தை கொடுப்பாரு அது மூலிமா நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க அரியர் இருந்தாலும் அதை எல்லாமே கிளியர் பண்ணுவீங்க படிப்பு வந்து அடுத்த அடுத்தது மேல் படிப்புக்காக நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது நல்ல ரேங்க் ஹோல்டராக யூனிவர்சிட்டி மார் யூனிவர்சிட்டியில் ரேங்க்லாம் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அங்கீகரினா பலரால பாராட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க அதாவது நம்மளுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஸ்தானமே மூணாம் இடம் தான் உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணும் பட்சத்தில் பெரிய லெவலில் பாராட்டும் அதுக்குண்டான பரிசுகளும் உறுதியாக கிடைக்கும் ஒரு சில குழந்தைங்களுக்கெல்லாம் என்னென்னா நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் காலேஜ் முடிச்சிட்டு வராங்களே அவங்களுக்கு ரெகனைஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும் நீங்க அதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க மூணாம் இடம்ங்கிறது எதிர்பார்க்காத மாற்றங்களை குறிக்கக்கூடியது மாற்றம் அப்படின்னாலே மூணாம் இடம் தான் உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும் முக்கியமா இழந்த விஷயங்கள் அனைத்துமே என்ன செய்யும் உங்களுக்கு கையில திரும்ப கிடைக்கும் இந்த விஷயம் நம்ம கைவிட்டு போயிடுச்சேன்னு ரொம்ப மன கவலையோட இருப்பீங்களா அந்த விஷயங்கள்லாம் இந்த குரு குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணாம் இடத்துல தான் இருக்காரு அவர் வந்து பதினொன்றாம் இடத்தை பாக்குறாரு திரும்ப நீங்க இழந்த விஷயங்கள் அந்த பொற்காலத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை மட்டுந்தான் நடக்கும் அதான் மூணாம் மடத்திலிருந்துட்டு குரு உங்களுக்கு என்னன்னா ஒன்பதாம் மடத்தையும் பார்க்கறாரு ஏழாம் மடத்தை பார்க்கறாரு பதினொன்னு பார்க்குறாரு பதினொன்று அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த விருப்பமான நபரை குறிக்கக்கூடியது இவ்வளோ நாளாக நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் அது கொண்டு போய் முடியும் பேரெண்ட்ஸோட

ச சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி அதில் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே வரும் புதுசாக முயற்சி பண்ணுறது அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அதை சேல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு குருபலம் இருக்கனால அது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது தா தந்தை வழி சொத்துக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அதுல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது உங்களுக்கு பாக பிரிவினைங்கிறது மூணாம் இடம் தான் வந்திருக்கனால உங்களுடைய பாகம் உங்களுக்கு தானாக சேரும் இவ்வளோ நாளாக ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் இப்போ தகர்த்து எழுதியப்பட்டு உங்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பாகம் தானா தேடி வரும் அதே மாதிரி இளைய சகோதரன் இளைய சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் பதினொன்னாம் இடத்த குரு பார்க்கறதுனால மூத்த சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் அவங்க கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும் இவ்வளவு நாளா வந்து பொதுவாவே மீனராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது சகோதர வழி அது மூத்த சகோதரனா இருந்தாலும் சரி இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி சப்போர்ட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரமா ஃபேவராக கிடைக்காது இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நீங்களே நம்ப முடியாது அவ்வளோ சப்போர்ட்

பயன்படுத்துறது இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு மிகப்பெரிய பிரபலியமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் சொசைட்டியில பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகளும் நட்பும் கிடைக்கும் அது மூலியமா உங்களோட வாழ்க்கை பல வகையில நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் நிறைய பண சேர்க்கை உங்களோட பிசினஸ் டெவலப் உங்களை நீங்க குரோத் பண்ணிக்கிறதுக்கு பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும் சப்போர்ட் கிடைக்கும் இவ்வளவு நாளா நீ அந்த சப்போர்ட் இல்லாம இருந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டி உங்களை தானா தேடி வருவாரோ அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க உழைக்கிறதே உங்களுடைய குடும்பத்துக்காக தான் இந்த காலகட்டத்துல அவங்களோட ஆதரவை தேடிக்கங்க அவங்களுடைய பக்க பலம் தான் ஏன்னா நீங்க பல வகையில முயற்சி பண்ணும்போது எல்லாமே சக்சஸ் ஆகும் போது உங்களுக்குன்னு பேக்ல ஒரு சப்போர்ட் தேவை அப்போ உங்க குடும்ப உறுப்பினர்களையே நீங்க கலந்து ஆலோசிச்சு ஒவ்வொரு முடிவும் எடுக்கும்போது அத்தனை விஷயமே சக்சஸ் ஆகும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வளர்ச்சி அப்படிங்கிறது அசூர வளர்ச்சியா இருக்குங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் புனித நதிகள்ல நீராடக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் தானா தேடி வரும் ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு நல்ல குருநாதருடைய ஆசிர்வாதம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேவதை வந்து சித்தியாகும் ஒரு நல்ல குருநாதரை பார்த்து இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மந்திர உபதேசம் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஃபுல்லாகவே அது கூட வருங்க இக்கட்டான காலகட்டங்களில் அது உங்கள் கூட இருந்து உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும் பதினொன்றாம் இடம்ங்கிறது பெரும் செல்வ சேர்க்கை குபேரனாக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே தானாக தேடி வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் என்ன உங்களோட அபிலாசைகள் என்ன அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாலே அதுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டிங்கனாலே கோடீஸ்வரன் தான் உறுதியாக பல கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய காலகட்டமாக தான் மீன ராசிக்கு இருக்குதுங்க அதனால் நீங்கள் கொஞ்சம் அதாவது இந்த அலைச்சல்கள் சிறு சிறு விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்திட்டிங்கனாலே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் மீன ராசியை பொறுத்த இது ஒரு பொற்காலம் அற்புதமான காலகட்டங்கள் தான் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்